ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கண்டிப்பாக இந்த 5வது டெஸ்ட் போட்டியை நாங்கள் தான் வெல்வோம். இந்திய அணி எங்களை ஒன்றும் பண்ண முடியாது. இந்த சீரீஸை வென்று 10 ஆண்டுக்கு அப்புறம் இந்த கோப்பையை நாங்கள் கட்டாயம் வெல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய அணிக்கே சவால் விடுற மாதிரி பேசியிருக்காரு. 5th test போட்டியில் சூப்பராக பால் போட்ட ஸ்காட் Boland, ஆஸ்திரேலிய அணி வேகப்பந்து வீச்சாளர், அவர் போட்டி குறித்து சவால் விட்டு பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, ஸ்காட் Boland அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட் இன்னிங்ஸில் ஒரு 4 விக்கெட், செகண்ட் இன்னிங்ஸில் 6 விக்கெட், இந்த டெஸ்ட் போட்டியில் மட்டும் 10 விக்கெட் எடுத்திருக்காருங்க. அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, கட்டாயம் இந்த டெஸ்ட் போட்டி நாங்கள் தான் வெல்வோம். இந்த தொடரை நாங்கள் 10 ஆண்டாக வெல்ல, இது வரைக்கும் அந்தமாரி எந்த ஒரு கோப்பையும் நாங்கள் ஜெயிக்காமல் இல்லை. 10 ஆண்டாக எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் அதுக்குன்னே இந்த தொடரை நாங்கள் வெள்ளம் தான் இந்த சீரீஸை ஆரம்பிக்கும் போது ஒரு பிளான் போட்டோம். கண்டிப்பாக அதுக்கு ஏற்ற மாதிரி நடந்து போயிட்டுருக்கு. என்னோடய பங்களிப்பு ஆஸ்திரேலியா அணிக்கு எப்போவுமே நான் கொடுப்பேன், அது போல் தான் இப்போ கொடுத்துருக்கேன். கட்டாயம் நாங்கள் இந்த சீரீஸை வென்று இந்த கோப்பை வெல்றது மட்டும்தான் எங்களோட கனவாக இருக்குது. இந்த போட்டி வென்றால் போதும், நாங்கள் ICC test championship ஃபைனலுக்கு போய்டுவோம். அதனால் இந்த ஒரு போட்டியிலே ஒரே கல்லில் 2 மாங்காய் மாதிரி கண்டிப்பாக இந்த போட்டியை நாங்கள் வெற்றி பெற்று தீருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்காட் Boland சொல்லியிருக்காருங்க. ஆமாங்க, விராட் கோலியை சொல்லி சொல்லி எத்தாருங்க. அந்த out side the off stump போட்டு சொல்லி சொல்லி இந்த சீரீஸ் பூரா அவர் தான் விராட் கோலி எடுத்துகிட்டு இருக்காரு. அதனால் கண்டிப்பாக ஆஸ்திரேலியா அணி பயங்கரமாக இருக்காங்க. இப்போ தான் இந்தியா பார்த்தீங்கன்னா வெறும் 150க்கு ஆல் அவுட் ஆயிட்டாங்க. 162 ரன் டார்கெட் கொடுத்துருக்காங்க நம்ம இந்திய அணி ஆஸ்திரேலியா அணிக்கு. ஸ்டார்டிங் அந்த கான்ஸ்டார் கவாஜர்னா அங்கே அதிரடியாக ஆட்டாங்க. 33 வரைக்கும் 32 ரன் போயிடுச்சு. அதுக்கப்புறம் கான்ஸ்டார் அவுட்டு, ஸ்டீவன் ஸ்மித் வந்தார், அவர் அவுட்டு, லபிஷனே அவுட்டு, எல்லாரும் அவுட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா 62 ரன்னுக்கு 3 விக்கெட் நிலைமையில் ஆடிட்டு வந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இன்னும் இந்த மேட்ச்சில் உயிர் இருக்கான்னு கேட்டால் உயிர் இருக்குன்னு சொல்லலாம். பட் பும்ரா இல்லைங்க. பும்ரா கண்டி இருந்திருந்தாருன்னா இன்னும் ஒரு நேற்று போனவர் தான், அவர் பேட்டிங் மட்டும் வந்து அவுட் ஆகிட்டு போயிட்டார், டக் அவுட்டு. அவர் இன்ஜுரியில் நேற்று போனார், போலிங் ஃபிட்னஸ் இல்லைன்னு சொல்லிட்டு இந்த இன்னிங்ஸில் அவர் கலந்துக்கல. ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஏன்னா பும்ரா இருந்திருந்தாருன்னா இன்னேத்திக்கு விக்கெட்டு மலை மலைன்னு தூக்கிட்டு இருப்பாருங்க. அவர் இல்லாதது பெரிய நேரம் பாருங்க. இத்தனை மேட்ச் ஆட்டி இந்த மேட்ச் நல்லா ஜெயிக்கிற கை கூடி வர டைமில் பும்ரா இல்லை, கஷ்டமாக இருக்குது. பட் பிரதீஷ் கிருஷ்ணா நல்லா போட்டுட்டு இருக்காருங்க. ஏன்னா இப்போ ஆரம்பிக்கும் போது நம்ம யார் ஜடேஜாவும் வாஷிங்டன் சுந்தர் தான் ஆடினாங்க. அவங்க ஒரு 50 பார்ட்னர்ஷிப் போட்டிருந்தாலும் ஒரு 200 220 வந்திருந்தால் கண்டிப்பாக செம கான்ஃபிடண்ட்டாக இருந்துக்கலாங்க. வெறும் 162 போது கொஞ்சம் இதுவாக இருந்தாலும் இந்திய அணி போராடுறாங்க. ஃபர்ஸ்ட் செக்ஷன் முடிஞ்சிருக்கு, பார்க்கலாம் இந்திய அணி எதனா ஒரு நல்ல ஒரு கம்பேக் கொடுக்குறாங்களா, நல்ல ஒரு பிரதீஷ் கிருஷ்ணா நம்ம சிராஜ் எதனா போட்டு எதனா பண்ணுறாங்களா சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நீங்கள் சொல்லுங்கள், Boland சொல்லியிருக்காரு கான்ஃபிடண்ட்டாக நாங்கள் கட்டாயம் இந்த டெஸ்ட் போட்டி வெல்லுவோம். அது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த போட்டியை இந்திய அணி வெல்றதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா, இல்லை எவ்வளோ பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்குது நீங்கள் நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.